உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். இதன் பொருள், உலகத்தார் உண்டு என்று சொல்வதை இல்லை என்று சொல்கிறவன் உலகத்தில் காணப்படும் ஒரு பேயாக கருதி விலக்கப்படுவான். இதனை சுக்கிரநீதியின் மூன்றாவது அத்தியாயத்தின் ஏழு எட்டு.
हिंसास्तेयान्यथा कामपैशुन्यं परुषानृतम्। सम्भिन्नालापव्यापादममिथ्यादृग्विपर्ययम्। पापकर्मेति दशधा कायवाङ्मानसैस्त्यजेत्।
இதன் பொருள், கொலை, களவு, காமம், கோள் சொல்லுதல், பொய் பேசுதல், சுடுசொல் வீசுதல், பொருள் இன்பம் கெட பயனில்லாதவற்றைச் செய்தல், அடக்கமின்மை, உலகத்தார் உண்டு என்பதை இல்லை என்று வாதம் செய்தல், பகை கொள்ளுதல் என்னும் மனம், மொழி, வாக்கு மற்றும் உடலால் உண்டாகும் பத்து தீமைகளையும் விட்டொழிக்க வேண்டும்.